இந்த வீடியோவில் சன் டைரக்டோட மறு இணைப்பு திட்டம் இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வேறு லெவலான ஆஃபர்னு கொண்டு வந்துடலாம். ஏன்னா இது வரைக்கும் முப்பது நாளுக்கு மேலே விடுபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரரூவா ஆயிரரூவா அந்த ஆஃபரே இருந்துச்சு. எனக்கு ஐநூறுரூவாக்குள்ளே ஒரு ஆஃபர் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கான பெஸ்ட்டான ஆஃபர்னு சொல்லலாம். அது மூணு மாதத்தில் மூணு மாதத்தில் ஒரு பெஸ்ட்டான ஆஃபர்னு சொல்லலாம். ட்ரிபிள் த்ரீ முந்நூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி முப்பதில் மறு இணைப்பு திட்டத்தில் இவங்க கொண்டு வந்த ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாய் பேக் இருக்குல்ல, அதை வந்து மூணு மாதத்துக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. ஸோ ஒரு மாதத்துக்கு நூற்றி பதினோரு ரூபா அப்படின்ற கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது வேறு லெவலான ஆஃபர் தான். இதெல்லாம் பொறுத்த நம்ம சேனலில் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் ப்ரொடியூஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். all D T H recharge பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் இருந்து டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. All D T H new connection பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. Okay, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி ஆயிரரூவா ஒன் இயர் பேக் இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. இப்போ புதுசாக வந்த ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஐநூறுரூவாக்குள்ளே சொல்லுப்பா, ஆயிரரூவாலாம் எனக்கு பட்ஜெட் கிடையாது, ஐநூறுரூவாக்குள்ளே எதனா ஒரு ஆஃபர் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு முந்நூற்றி முன் முப்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கான ஜாய் பேக் ஆஃபர். நீங்கள் ஜாய் பேக் ஒரு மாதம் பண்ணிங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா, ஓகேங்களா? நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வரும். நூற்றி ஸோ அந்த பேக்கை வந்து மூணு மாதத்துக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. ஸோ இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக எப்போவுமே இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். நீங்கள் ரீசார்ஜ் முடிஞ்சு முப்பது நாளுக்கு மேலே ஆகணும், ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஜனவரி ஜனவரி ஒன்று முடிஞ்சு இருந்தது அப்படின்னா பிப்ரவரி வந்து ஒரு ரெண்டு மூணில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள். முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா பண்ண சொல்ல மூணு மாதத்துக்கான ஜாய் பேக் உங்களுக்கு வந்துடும். So joy pack channel list சொல்லவே தேவையில்ல. ஜீ தமிழை தவிர வேறு மற்ற எல்லா சேனல்ஸுமே மெயினான சேனல்ஸ் உங்களுக்கு வந்துடும். விஜய் குரூப் ஆகட்டும், சன் குரூப் ஆகட்டும், இந்த ஜெயா குரூப் ஆகட்டும், Mega T V, Captain, so Kalaignar group, news channels ஆகட்டும், ஃப்ரீ சேனல்ஸ் ஆகட்டும், பேசிக்கான எல்லா சேனல்ஸுமே வந்துடும். உங்களுக்கு முக்கியமாக இதில் வராதுன்னா ஜீ தமிழ். அது மாதிரி கிட்ஸில் ஒரு சேனல் வராது. இந்த மாதிரி தான் இதில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்துடும். அதையும் பார்த்துங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் இதில் வந்துடும். ஸோ ஒரு சில சேனல் ஜீ தமிழ், இந்த மாதிரி ஒரு சில சேனல் முக்கியமான சேனல் தானே தவிர மற்றபடி எல்லாமே கொடுத்துருவாங்க. எனக்கு ஜீ தமிழ் தேவையில்லை அப்படின்றவங்களுக்கான பெஸ்ட் ஆஃபர் இதுதான். ஸோ மேக்ஸிமம் இந்த இந்த ஆஃபருக்காக தான் இந்த வீடியோ. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ஆஃபரை பற்றி பார்ப்போம். நீங்கள் இந்த ஆஃபர் பண்ணுவீங்களா? அது முந்நூற்றி மூ ஐநூறுரூவாக்குள்ளே முந்நூற்றி முப்பத்தி மூணு பண்ணுவீங்களா, இல்லை ஆயிரரூவா பேக்கு ஒன் இயருக்கு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதனா ஆஃபர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஐடியா வந்து சென்ட் பண்ணுறேங்க. ஐடியா சென்ட் பண்ணால் தான் நம்மளால் ஆஃபரை செக் பண்ண முடியும். ஸோ ஐடியா சென்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் ஆஃபரை செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் இந்த ஆஃபர் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் ஒரே நிமிஷத்தில் ஒரே நிமிஷத்தில் நீங்கள் டிவி முன்னாடி இருந்தே ரீசார்ஜ் பண்ணலாம். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இப்படி எதில் வேணாலும் நம்மளுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஐநூறுரூவாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர்னு சொல்லலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.